வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவியேற்றார் அனுரகுமார திசாநாயக்க.
ஜனாதிபதி தேர்தல் கோடிக்கணக்கான பணம் மற்றும் சொத்துக்களை பறிகொடுத்து வர்த்தகர்கள். கோட்டபாயவையும் விட்டு வைக்காது அனுர அதிர வைத்த தேர்தல் முடிவுகள். அனுரவை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா. அனுரவின் வெற்றிக்கு பின்னர் சஜித் வெளியிட்டுள்ள கருத்து. ரணிலின் கனவில் மண்ணை அள்ளி தூவிய இலங்கை மக்கள். ஜனாதிபதி அனுரவிற்கு லக்ஷ்மண் கிரியெல்ல விடுத்த பகிரங்க சவால். அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க சற்று முன் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதை அடுத்து அவர் தனது விசேட உரையை நிகழ்த்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதற்கான அரசிதழும் வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு விருப்பமான வேட்பாளர் வெற்றி பெறுவார் என சில தொழில் வல்லுநர்கள், வர்த்தகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் கோடிக்கணக்கில் பணம் மற்றும் சொத்துக்களை பந்தயம் கட்டி தோல்வியடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன்படி நீர்கொழும்பு பிரதேசத்தில் உள்ள பணக்கார மீன் வியாபாரி ஒருவர் ரூபாய் ஐந்து கோடி பணம் மற்றும் வாகனங்கள் மற்றும் சொகுசு வீட்டையும் பந்தயம் கட்டியுள்ளார். யாழ்ப்பாண பிரதேசத்தில் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான பந்தயத்தில் பணக்கார வர்த்தகர் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் தலை மொட்டை அடித்தல் உட்பட பல்வேறு வகையான பந்தயங்களில் பலர் சிக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இளைஞர்கள் தங்கள் மோட்டார் சைக்கிள்கள், கையடக்க தொலைபேசிகள், பல லட்சம் ரூபாய் பணம் போன்றவற்றை பந்தயம் கட்டியுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க மொட்டு கட்சிக்கு மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவை இம்முறை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச முன்னிலை வகித்து பதினாறு மாவட்டங்களில் ஒன்றை தவிர பதினைந்து மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் முதல் சுற்று முடிவின் அடிப்படையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் பதினைந்து மாவட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்திருந்தார். இதன் அடிப்படையில் அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், புத்தளம், கம்பஹா, கேகாலை, கண்டி, மாத்தளை, கொழும்பு, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் திசாநாயக்க முதலிடத்தை பெற்றார். இதேவேளை சஜித் பிரேமதாச ஏனைய ஏழு மாவட்டங்களான நுவரேலியா, பதுளை, திகாமடுல்ல, மட்டக்களப்பு, திருகோணமலை, வன்னி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் முன்னிலை வகித்தார்.
இதன் அடிப்படையில் கோட்டபாயவிற்கு கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவு இம்முறை அனுரவிற்கு கிடைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் சஜித் வெற்றி பெறாத பதுளை மாவட்டத்தில் இம்முறை முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள அனுரகுமார திசாநாயக்க தரப்புக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளில் ஒத்துழைப்பை வழங்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அறிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பெறுபேறுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அனுரகுமார தரப்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கையின் மிகவும் நெருக்கடியான காலகட்டம் ஒன்றில் இந்த நாட்டை சுபீட்சத்தை நோக்கி வழிநடத்துவதற்கான ஆற்றல் அனுரகுமார தரப்புக்கு கிடைக்க வேண்டும். இதே நேரம் வெற்றி பெற்றவர்கள் மட்டுமே நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதோ அதற்கான பொறுப்பு மற்றவர்களுக்கு இல்லை என்பதோ இல்லை. இந்த வகையில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான விடயங்களில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற வகையில் எமது கட்சியும் புதிய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பினை வழங்கும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். சிஸ்டம் சேஞ்ச் என்ற மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் நேற்று அறிவிக்கப்பட்டார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கு போதுமான சதவீதம் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை விட வாக்குகள் அதிகமாக பெற்று அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். இருப்பினும் கடந்த காலங்களில் ராஜபக்சவிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட அரகல போராட்டங்களின் பின்னணியில் அனுரகுமார உள்ளதாக அரசியல் மேடைகளில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து ராஜபக்சாக்கள் வெளியேறியதைத் தொடர்ந்து அரகலய அமைப்பு அதிகளவிலான மாற்றங்களை கோரிய போதிலும் அதன் பின்னர் எதுவும் நடைபெறவில்லை. கோட்டபாய ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறிய சில நாட்களுக்கு பிறகு இலங்கையின் நாடாளுமன்றம் அவருக்கு பதிலாக அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக நியமித்தது. அப்போதைய பொருளாதார நிலைக்கான வெற்றியையும் கண்டது. இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்து மாற்றத்தை உருவாக்குவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி பீடமேறியிருந்தார். இலங்கை அரசியல் அத்தியாயத்தில் வீழ்ந்து கிடக்கும் ஐக்கிய தேசிய கட்சியை மீட்டெடுக்க இந்த வாய்ப்பினை பயன்படுத்திய ரணில் விக்ரமசிங்க பல மறைமுக திட்டங்களை முன்னெடுத்த நிலையில் அந்த முயற்சி பெரும் தோல்வியையே தழுவியது. ரணில் எதிர்பார்த்த அளவில் எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை. இதனை அடுத்து ரணில் மீதான விரக்தியில் தேர்தலை பலர் விரும்பிய நிலையில் பொருளாதார நெருக்கடியின் போது வாக்கெடுப்பை நடாத்துவது மிகவும் ஆபத்தானது என்று ரணில் விக்ரமசிங்கவினால் இலங்கை தேர்தல் ஆணையகத்தின் தீர்ப்புக்கு எதிராக இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டன. இக்கட்டான கட்டத்தில் தேர்தலை நிறுத்துவதற்கு தேர்தலை நடாத்துவதற்காக நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட நிதியை வேண்டுமென்றே தடுத்து நிறுத்தி பொருளாதார நெருக்கடியை மேற்கோள் காட்டியிருந்தார்.
மேலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையை ஆட்சி செய்த ராஜபக்சர்களை திருப்திப்படுத்த திடீரென்று அவர் முற்றிலும் வித்தியாசமானவராக மாறி பல அரசியல் வித்தைகளை செய்து வந்தார். இலங்கையில் பொருளாதார நெருக்கடியின் மோசமான நிலை முடிவடைந்து விட்டதாக அறிவித்த பின்னணியில் வரி குறைப்பு மற்றும் கடன் மறுசீரமைப்பு போன்ற வாழ்க்கை செலவை உயர்த்திய பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்தி அதிருப்தியை வலுவாக சம்பாதித்திருந்தார். இந்த காலகட்டத்தில் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு வெளியாகி ரணில் அரசியல் வாழ்க்கையை புரட்டி போட்டுள்ளது. மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியை மறுமலர்ச்சி செய்யும் ரணிலின் கனவு கேள்விக்குறியாகியுள்ளது எனவே கூறலாம். உரத்த குரலில் கூறியது போல அனுரகுமார திசாநாயக்க தனது வேலையை எப்படி காட்டுவார் என்பதை மிகவும் உன்னிப்பாக அவதானிப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு இதுவரையிலான காலத்தில் அனுர தரப்பினர் ஏனைய கட்சியினரை விமர்சித்து மட்டுமே வந்ததாகவும் கிரியெல்ல குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யார் என்ன சொன்னாலும் மக்களின் கருத்துக்கு தலைவணங்குவதாக தெரிவித்த கிரியெல்ல அனுரகுமார திசாநாயக்க மக்களின் வாழ்க்கை செலவை குறைக்க எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலுக்கு பிறகு நாட்டில் வன்முறை இல்லாத அமைதியான சூழல் உருவாகும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கு எண்ணும் நடவடிக்கையில் எந்தவித முறைகேடுகளும் இடம்பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட புதிய ஜனாதிபதி தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்றும் அதற்கு முன்னரும் பல சிறு சிறு சம்பவங்கள் பதிவாகியதாகவும் ஆனால் பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் தலைவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.